மரியா விலாக்ஸ் பார்வையாளர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். இது வந்து அரக்கோணம் டு காஞ்சிபுரம் போகிற வழிங்க. காலையில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், எவ்வளோ பிஸியாக இருக்குது பாருங்கள். ரோடெல்லாம் ஒரே பிஸி. அவ்வளோ காலையில் வேலைக்கு போகிறவங்க, காலையில் ஸ்கூலுக்கு போகிறவங்க, காலையில் ஆஃபீஸ் போகிறவங்க, குறிப்பாக அந்த கட்டுமான பணி செய்கிறவங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏர்ஃபோர்ஸ் அந்த இது இருக்குது இல்லைங்களா, தாம்பரம் ஏர்ஃபோர்ஸ்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கட்டடம். இது வந்து பேர் வந்து அருகில்பாடி, இந்த ஊர் பேர் இங்கே தாம்பரம் ஏர்ஃபோர்ஸ் இது. இப்போ நம்ம பார்த்தோம்னா எவ்வளோ டிராஃபிக் பாருங்கள், ஃபுல்லாக டிராஃபிக் தான். இந்த பக்கம் பாருங்கள், ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க இருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்க, ஆஃபீஸுக்கு போகிறவங்க, கம்பெனி பஸ்ஸுங்க. ஒன்று ஒன்றா பாருங்கள், அந்த கம்பெனி பஸ்ஸு பாருங்கள், இங்கே கம்பெனி பஸ்ஸு எவ்வளோ போகிறாங்க பாருங்கள்.